3BHK announcement வந்த உடனேயே அது ஒரு வீட்டை பற்றின கதை தான் அப்படின்றது எல்லாருக்குமே அண்டர்ஸ்டாண்ட் ஆக ஆரம்பிச்சுது.
ஆ ஆ
அப்போலேருந்தே வீடு, பாலுமகேந்திரா சாரோட வீடு படத்தை பற்றி நிறைய கம்பேரிசன்ஸ் வந்து போய்கிட்டே இருந்துச்சு.
ஆ ஆ ம். இந்த கதைக்கு இந்த படம் எடுக்கணும்னு டிசைட் பண்ண அப்புறம் நான் கவனமாக வீடு படத்தை பார்க்கல.
ஓகே.
ஏன்னா எனக்கு பாலுமகேந்திரா சார் ஒரு மாஸ்டர். அவரோட ஒர்க்கை வந்து எந்த இடத்துலையும் நம்ம அந்த ஒர்க்கை பார்த்து ஒன்று பண்ணி அதோட பியூரிட்டியை கெடுத்துடக்கூடாதுன்றது தான். நான் வீடு முன்னாடி பார்த்துருக்கேன், ஒரு 3 முறை பார்த்துருப்பேன் படத்தை, வேறு வேறு ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்பில் பார்த்துருக்கேன்.
ம்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது பாலுமகேந்திரா சாரோட ஒர்க்கை ஸ்டடி பண்ணுறதுக்காக பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டைமில் ஒரு பாலுமகேந்திரா சாருக்கு ஒரு ரெட்ரோஸ்பெக்டிவ் மாதிரி அவர் எடுத்த படங்களை தொடர்ந்து ஒரு நாள் ஸ்க்ரீன் பண்ணாங்க. அப்போ ஒரு வாட்டி வீடு பார்த்தேன்.
ஓகே.
ஸோ அப்படி வேறு வேறு டைமில் பார்த்துருக்கேன். வீடு பாலுமகேந்திரா சாரோட ஒன் ஆஃப் the most அவரோட பர்சனல் ஃபேவரட்டான ஒரு ஒர்க்கு. ஸோ நான் இந்த படம் எடுக்கிறோன்ன உடனே இது ஒரு சொந்த வீடு என்ன டெஃபினட்டாக தெரியும் பாலுமகேந்திரா சார் வந்து ஆல்ரெடி ஒரு பெஞ்ச் மார்க்காக அப்படி ஒரு ஒர்க்கை பண்ணியிருக்காங்கன்னு.
ம்.
ப்ராபப்ளி நம்ம ஒரு பெரிய மரத்தோட ஒரு செடி மாதிரி இந்த ஒர்க் இருக்கலாம். நம்ம இந்த ஜென்ரேஷனை ஒரு 2025 ரெப்ரசன்ட் பண்ணுற கதையாக அதே சோலோட இதை எப்படி பண்ண முடியும்னு நினச்சேன்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.